மிதுன ராசியில் பிறந்தவரா? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் காதல், குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டு கொள்ளலாம். திருமணம் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கைகூடும். திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகும். தந்தையின் ஆதரவு கிடைக்கும் என்றாலும் தாயுடன் சுமூக உறவை பராமரிப்பது கடினமாக இருக்கலாம். எனவே பொறுமையாக செயல்பட வேண்டும். சனி ஏழாம் வீட்டை பார்ப்பதால் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். வெளி ஊர் பயணங்களால் குடும்பத்தை பிரிந்து இருக்கும் சூழ்நிலை வரலாம். எதிரிகளை அடையாளம் கண்டு கொள்ளலாம். ஜூலை இருபது இருபத்தாறுக்கு மேல் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் புதிய வீட்டை வாங்கிச் செல்வதற்கும் சிறந்த நேரம் என்று சொல்லலாம். காதலில் இருப்பவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் பாதியில் உணர்ச்சி, அதிர்ச்சி, பதட்டம் மற்றும் மனச்சோர்வு போன்ற உளவியல் சிக்கல்களால் பாதிக்கப்படலாம். என்றாலும் பிற்பகுதியில் நல்ல சுமூகமான வாய்ப்புகள் வரும். அதை கவனமாக பயன்படுத்திக் கொள்வதும் உறவை பாதுகாக்க விரைவில் திருமணம் செய்து கொள்வதும் நல்லது. மேலும் இந்த காலகட்டம் திருமணத்திற்கு ஏற்ற ஒரு நல்ல காலமாகும். பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கும் எனலாம். மிதுன ராசி பெண்களை பொறுத்தவரை தாயுடன் சிறிய சண்டைகள் ஏற்படலாம். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தம்பதியினர் ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொண்டு மனதில் ஏற்படும் குழப்பங்களை வெளிப்படுத்தி தீர்வு காண்பதால் மன நிம்மதி கிடைக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். உறவினர்களுடன் நல்லுறவு நிலைத்திருக்கும். வீட்டில் சில மாற்றங்களை மேற்கொள்ள விரும்பும் நிலை உண்டாகலாம். வெளியூர் பயணத்தின் போது கவனம் அவசியம். பொதுவாக சனி பகவான் பன்னிரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாவது வீடுகளை பார்ப்பதால் செலவுகள் ஓரளவு குறையும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் ஆரோக்கியத்தை சனி என்ன செய்ய உள்ளார் என்று பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகள் சந்திக்கும் சாத்தியம் உண்டு. எனவே ஆரோக்கியத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். மேலும் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். வயதான மிதுன ராசிக்காரர்களின் உடல் நிலை சீராக நேரம் எடுக்கலாம். இக்குறிப்பாக நாள்பட்ட நோய் உள்ளவர்கள் தங்களை கவனித்துக் கொள்வது அவசியம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். மேலும் சிலருக்கு அறுவை சிகிச்சைகள் செய்யும் சூழ்நிலை வரலாம். அறுவை சிகிச்சை அவசியமா என்று நன்கு ஆராய்ந்து பிறகு முடிவு எடுக்கவும். உடல்நலத்தில் குறிப்பாக கண் நலனில் கவனம் செலுத்துவது அவசியம். ஆரோக்கியமான உணவு, போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி ஆகியவை கட்டாயம் தேவை. ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதங்களுக்கு இடையில் குடும்பத்தில் உள்ள வயதானவர்கள், குறிப்பாக பெற்றோரின் ஆரோக்கியத்தை அக்கறை மிக அவசியம். என்றாலும் ஜூலை இருபது இருபத்தாறுக்கு பிறகு ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேறும். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் சோதனையான கட்டமாக இல்லாவிட்டாலும் அது ஒரு அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.